ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் அவரை துதித்தா துதிக்க போதாது. இந்த காலை வேளையில கூட ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உம்மை பாட. கணக்கில்லா நன்மைகள் என் வாழ்க்கையில செய்து நினைச்சு பாருங்க. நம்ம பாடுற பாட்டை வந்து நினைச்சு பாருங்க. ஏன்னா பாட்டு நல்லா இருக்குது, கையை தட்டி ஒரு ஃபேமஸான பாட்டு இதுன்னு சொல்லி நம்ம பாடிட்டு கை தட்டிட்டு போகக்கூடாது. ஒவ்வொரு வரிகளும் ஆண்டவர் இது எனக்கு சொந்தம், எனக்காக இது நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, இது என்னுடைய உரிமை, எனக்காக நீங்க வந்துட்டு சம்ப சிலுவையில சம்பாதித்த ப்ரிவிலேஜஸ், ஸ்லாக்கியங்கள். இந்த காலை வேளையில கூட ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது ஆண்டவரே உம்மை பாட. கணக்கில்லா நன்மைகள் செய்தீர். காலை தொடங்கி கண் விழிக்கும் நேரம் முதற்கொண்டு மீண்டும் கண்ணயரும் நேரம் வரையிலும் எத்தனையோ விதங்களில் தேவன் நம்மை காப்பாற்றி வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். அவர் நமக்கு பலனை ஈந்திருக்கிறார். அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. கணக்கில்லா நன்மைகள் செய்தீர் கர்த்தா உம்மை போற்றி பாட. கணக்கில்லா நன்மைகள் செய்தீர் கர்த்தா உம்மை போற்றி பாட. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. கணக்கில்லா நன்மைகள் செய்தீர் கர்த்தா உம்மை போற்றி பாட. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. காலமெல்லாம் உந்தன் அன்பால் கரம் பிடித்தென்னை நடத்தி. காலமெல்லாம் உந்தன் அன்பால் கரம் பிடித்தென்னை நடத்தி. காத்த உம் கிருபையை நினைத்தே கர்த்தா உம்மை போற்றி பாட. காத்த உம் கிருபையை நினைத்தே கர்த்தா உம்மை போற்றி பாட. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. அலைமோதி ஆடும் படகாய் அலைந்த என்னை நீ கண்டீர். சொல்லுவோம். அலைமோதி ஓடும் படகாய் அலைந்த என்னை நீ கண்டீர். ஆணிகள் பாய்ந்த உம் கைகள் ஆண்டு நடத்துமே தேவா. ஆணிகள் பாய்ந்த உம் கைகள் ஆண்டு நடத்துமே தேவா. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. அன்பாக என்னை அழைத்தீர், கனமான சேவையை தந்தீர். அன்பாக என்னை நீர் அழைத்தீர், கனமான சேவையை தந்தீர். ஆயுள் முழுதும் துதிகள் ஆயிரமாய் சொல்லி வாழ்வேன். ஆயுள் முழுதும் துதிகள் ஆயிரமாய் சொல்லி வாழ்வேன். ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. கணக்கில்லா நன்மைகள் செய்தீர் கர்த்தா உம்மை போற்றி பாட. கணக்கில்லா நன்மைகள் செய்தீர் கர்த்தா உம்மை போற்றி பாட. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. கணக்கில்லா நன்மைகள் செய்தீர் கர்த்தா உம்மை போற்றி பாட. ஆயிரம் நாவுகள் போதா ஆண்டவா உந்தனை பாட. ஆமென். ஆண்டவர் செய்த ஆசீர்வாதங்கள் நம்ம வாழ்க்கையில அதை ஒ- ஒவ்வொன்றாக நாம் நினைத்து பார்க்கும் பொழுது அவரை துதிக்கிற துதி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாயில உண்டாகும். அதனால்தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்போதும் நான் துதிப்பேன், அவரை துதிக்கும் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அப்படின்னா எப்படி அப்படி அவரால் வாழ முடியுதுன்னா, எவ்ரி மினிட் எவ்ரி மூமெண்ட், ஒவ்வொரு கணமும் அவர் ஒரு ஒரு விதத்திலிருந்து தப்பு வைக்கப்பட்டார், காக்கப்பட்டார். அதனால அவர் தொடர்ந்து அவர் வாயில் வந்து என்ன இருந்துச்சு? கர்த்தாவே ஸ்தோத்திரம், இந்த மனுஷனுடைய கைகளில் என்னை விலக்கி இருக்கிறீர், இந்த பொல்லாத மனுஷனுடைய கரங்களில் என்னை விலக்கி இருக்கிறீர், என்ற ஜீவனை தப்பு வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. என்னை இன்றைக்கு ஆண்டவரே அந்த மனுஷனுக்கு இரையாக என்னை ஒப்பு கொடுக்காமல் என்னை தப்பு வைத்தீர் ஆண்டவரே. நான் காட்டுல சுற்றும் பொழுது மனுஷனுக்கு பயந்து காட்டுல ஒதுங்கும் போது விலங்குகளுக்கு என்னை தப்பு வைத்தீர் ஆண்டவரே. இரவில பயங்கரம் என்னை சூழ்ந்து கொண்டது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தேன் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே தேவரீர் என்னோடு கூட இருந்தீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. எனக்கு ஒன்றும் குறைவில்லை ஆண்டவரே. உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறேன் ஆண்டவரே. உம்மை துதிக்கிற துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் ஆண்டவரே. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. பரலோகத்தில் போய் என்ன செய்ய போறோம்? என்ன செய்ய போறோம்? நமக்காக யாவும் செய்து முடித்த தேவனை நோக்கி கண்ணுற்று பூரிப்போம். அப்படின்னா அவரே பார்த்து கொண்டிருப்பேன், அவரே நான் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பேன்? கண்ணுற்று பூரிப்பேன். I gaze and gaze on thee. உம்மை அப்படியே ஆண்டவரே நான் கண்ணுற்று நான் பூரித்து ஆண்டவரே இருதயத்தின் ஆழத்திலிருந்து துதியும் சோத்திரங்களும் உம்மை நோக்கி புறப்பட்டு வரும் ஆண்டவரே. இதுதான் வாழ்க்கை, கிறிஸ்துவனுடைய மெய்யான வாழ்க்கை இதுதான். ரட்சிக்கப்பட்ட மனுஷன் பரிசுத்த ஆவியினால இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுவார்னா எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை துதித்துக் கொண்டிருப்பார்கள், துதித்துக் கொண்டே இருப்பார்கள். எப்படி இருப்பாங்க அவங்க? ஆமா, தேவனுடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் எப்பொழுதும் தேவனை துதித்துக் கொண்டிருப்பார்கள்.